மாவட்ட கழக பொருளாளர் மணியும் மாட்டுக்கு மட்டும் அண்டா கொடுத்துட்டு இருங்க மாவட்ட கழக பொருளாளர் மணியம் மணியும் செய்வர்களுக்கு மாட்டுக்கு மட்டும் அண்டா மாடு விட்டு விட்டு தம்பி தம்பி மூக்கிறோட போடா

கோதாவூர் மோகன் மாடு ஒருத்தர் முடிச்சு பாரு மாடு வெற்றி பெற்றது மாவட்ட கழக பொருளாளர் ஆனால் மணியம் சேவியர் உலகம் களிகப்பட்டி மாட்டியாவரி காமராஜர் மாடு திருச்சி மேலூர் ஆரோக்கிய சமய ஒன்றிய கழக செயலர் உலகம் ஒரு டைனிங் டேபிள் பாரு திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் குடா மாடு கழகிப்பட்டி காமராசர் காமராஜர் மாடு பாரு சார் அந்த வண்டியில அந்த மாட்டு இழுத்து கட்டுங்க சார் மாட்டு உரிமையாளர் தம்பி இழுக்கிறீங்களா முப்பா நிற்கிறீங்களா தம்பி இழுக்க தம்பி எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளர் விளக்கம் ஒரு டைனிங் டேபிள் முடிஞ்சு பாரு ஒருத்தர் மட்டும் முடி அந்த மஞ்சள் கலர் டிஷர்ட் தம்பி கொஞ்சம் விளப்ப தம்பி மஞ்சள் கலர் டிஷர்ட் கொஞ்சம் மாடு திருமணக்கு அப்புறம் பிடிக்கிறது வெளியே கொஞ்சம் போங்க முடிஞ்சு பார் மாடு திருமணக்கு அப்புறம் தம்பி

மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது மாவட்ட கழக பொருளாளர் சிறப்பாக தளபதி பாண்டி மாடுபா ஒன்றிய கழக செயலாளர் சேமிப்பார் ஒருத்தர் மட்டும் சூப்பர் மாடு திருச்சி சாத்தனூர் மாடுப்பார் சூப்பர் மாடு ஒன்றிய கழக செயலகம் ஒரு கட்டி மாடு வெற்றி பெற்றிருக்கு